Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம பரம ஃபோன் பண்ண இளமதிக்கு போக மாட்டேங்குது. ஏன்னா இந்த ரிஷி தான் இளமதியோட ஃபோனை வாங்கி பரமனோட நம்பரை பிளாக்ல போட்டாப்புல இல்லையா? நம்ம பரம இளமதியோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி நான் ஏன் ஃபோன் பண்ணா இளமதிக்கு போகவே மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிருப்பாப்லையாட்டுக்கு. இங்க இளமதி என்ன செய்யறதுன்னு தெரியாம மொட்டை மாடியில உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற இளமதியோட அப்பா என்ன ஆச்சுமா, ஏன் இங்க உட்காந்துருக்க அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆமா பரம ஃபோன் பண்ணா உனக்கு வரவே மாட்டேங்குதான், என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பரம லைன்ல தான் இருக்கிறான், நீ என்ன பேசுறியா அப்படின்னு போனை கொடுத்துட்றாப்புல. பரம இளமதியோட அப்பா கிட்ட தானே பேசுறோம் அப்படின்னு சொல்லி எப்பயும் போல என்னையா பெருசு அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாப்புல. என்ன பெருசு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பேசுற, எங்க அப்பாவை மரியாதையெல்லாம் கூப்பிட மாட்டியா அப்படின்னு இளமதி பரமனை திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பரம எதுக்காக ஃபோன் பண்ணியிருப்பாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளமதி கிட்ட நம்ம போலீஸ்ல மாட்டிக்கிட்டதை அந்த ரிஷி சொல்லி வச்சிருப்பானோ என்னமோ அப்படின்னு பயந்து போய் தான் ஃபோன் பண்ணியிருப்பாப்லையாட்டுக்கு. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே பரமனோட ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன சார்ஜ் போட்டு பேசலாம் அப்படின்னு போய் சார்ஜ் போட போகிற நேரத்தில் கரெக்டாக கலாக்கா வந்து ஒரு ஃபைலை கொடுத்து மினிஸ்டர்கிட்ட போய் கையெழுத்து வாங்கிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. சரி நம்ம முதல்ல இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இளமதியை பார்க்க போகலாம் அப்படின்னு அந்த ஃபைலை தூக்கிக்கிட்டு போயிட்டாப்புல. இந்த பக்கம் இளமதி என்ன செய்யறதுன்னே புரியாமல் தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷிக்கே ஃபோன் பண்ணி கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லுவோம் அப்படின்னு ரிஷிக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ரிஷி தான் விவரமான ஆளாச்சே, இப்போ ஃபோன் பண்ணி நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு மனசுக்குள்ளாரியே நினச்சிக்கிட்டு ஃபோனை அட்டன் பண்ணுறாப்புல. அட்டன் பண்ணி பேசுகிறாப்புல. இளமதி விஷயத்த சொல்ல போகிறப்ப நேரத்தில் கரெக்டாக போய் அவங்க அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் ஃபோனை கொடுத்துட்றாப்புல. அதுக்கப்புறம் மறுபடியும் வாங்கி பேசும்பொழுது சிக்னல் கிடைக்கல, நீ பேசுறதே கேட்கல அப்படி இப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாப்புல. இளமதி சொல்றத சொல்ல விட மாட்டேங்கிறாப்புல. ஏன்னா ரிஷி தான் பயங்கரமான கிரிமினல் ஆச்சே. இந்த பக்கம் இந்த லீலாவதி தான் வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் வீட்டையே பூ கட்டி டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ரிஷி அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி வச்சிருக்காப்புல இல்லையா? கொஞ்ச நேரத்தில் ரிஷியோட வீட்டில இருந்து ரிஷியோட அப்பா அம்மா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்க. இந்த பக்கம் இளமதி என்ன செய்யறதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.